Sri Kamala Jothida Kalangiyathilendi சாந்தி ஜோதிடர் கொஞ்சம் சில குறிப்புகளும் கொடுத்துட்டு வரேன். இன்று விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் வந்து எப்படி இருக்குன்னா, நான்கு நட்சத்திரத்தினுடைய கூட்டு தான் விசாக நட்சத்திரம். அதே மாதிரி நம்ம அடிவயிற்றைக்கு அடிவயிற்றில் உள்ள சிறுநீரக வடிவம் விசாகம். அதாவது இதனுடைய வேலை என்னன்னா, அசுத்தங்களை போராடி நீக்குவது தான் இந்த நட்சத்திரத்தினுடைய வேலை. முருகனினுடைய அவதார நட்சத்திரம் விசாகம். ஆஹ் திருச்செந்தூருடைய ஸ்தலம் விசாக நட்சத்திரம். ஆஹ் முருகன் போர் புரிந்த ஸ்தலம் விசாக நட்சத்திரம். காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது துவக்க நட்சத்திரம். வேல் உருவம் விசாகம். சரிங்களா? அதாவது முருகனுடைய பெயர்கள் எல்லாமே விசாகம்தான். பிடிவாதமும் கோபித்து வெளியேறுவது இதெல்லாமும் விசாகத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான். அதாவது இந்த ஒரு இந்திர இந்திரயுமன் அங்க ஒரு மன்னன் வந்து தியானத்துல இருந்தார். இவர் வந்து என்னன்னா, திருமாலுக்கு வந்து திருமாலு தான் அவனுக்கு இஷ்ட தெய்வம். அப்ப அவர் வந்து எப்பவுமே பரந்தாமனை நினைத்து நினைத்து அந்த நினைப்பிலேயே உருகி தன்னை இழக்கக்கூடியவர் அவர். இரவு பகல் மழை வெயில் எதுவுமே அவருக்கு தெரியாது. அவனை பற்றி தெரியாதவர்களுக்கு அவனுடைய இந்த ஈடுபாடு ஒரு அலட்சியமாகவே மற்றவர்களுக்கு தெரியும். அத இதை அப்படி இதை இப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஒரு முனிவர், அதாவது துர்வாசர் இருக்கிற முனிவரும் அதை தப்பாக நினைத்தார். அதாவது கோபத்தையும் உக்கிரத்தையும் தன்னுடன் கொண்டிருந்த அவரு சிறு அவமதிப்பையும் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலை அவருக்கு. அப்ப ஒரு நாள் இந்திரஜித்தனுடைய அரண்மனைக்கு செல்லும் பொழுது அவர் வந்து இந்திரஜித் அந்த மன்னன் வந்து தியானத்துல இருந்ததுனால இந்த துர்வாசரை வந்து புறக்கணி கவனிக்கல அவரு. இதை வந்து துர்வாசர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, நான் வந்திருப்பது கூட தெரியாம நீ அலட்சியமாக நீ வந்து இருக்கிற, நாடகம் நடிக்கிற அப்படின்னு கோபம் வந்து அவர் என்ன செஞ்சுறாரு, கடும் இதுல வந்து வந்து அவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துருவார். ஆஹ் அப்படி சாபத்தை குடிக்கும்போது, அதாவது நீ வந்து இப்படி யாரையும் மதிக்காம மதம் முறிச்சு இருக்கிறதுனால ஆஹ் நீனும் மதம் பிடித்து திரிவாய் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துருவார். அப்ப இந்த இத பளிச்சென்று தெரிந்து தெரித்து விழுந்தது அந்த சுவாபம். அப்ப யானையை போல மதம் கொண்ட நீ நீ காட்டுல மதம் பிடித்து அலை அப்படின்னு இந்த துர்வாசகர் ஒரு சாபத்தை கொடுத்துவார். அப்ப இந்த கோபத்தின் வெம்மையும் சாபக்குரலின் கடுமையும் ஆஹ் இல்ல அந்த மன்னன் வந்து திடுக்கிட்டு தியானம் விழித்தார். அப்ப திருமாலே உன்னே நினைத்து என்னை கரைத்து கொண்டிருந்தேனே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனையா என்று மனதுக்குள்ளேயே புலம்பி முனிவரினுடைய பாதங்களை இறுக்கி பிடித்து எனக்கு இது ஒரு சாப விமோச்சனம் கொடுக்குங்க அப்படின்னு என்ன செய்வார், மன்றாடி கேட்டுக்கொண்டார். அப்போ ஆஹ் அந்த நீ துர்வாசர் வந்து என்ன சொல்வாரு, மன்னனே நீ யாரை எண்ணி தியானம் இருந்தாயோ அந்த திருமாலை நேரடியாக தரிசனம் செய்ய போற, என் சாபத்தால் யானையாக மாறும் உனக்கு அந்த விரை அந்த பேரு விரைவில் கிட்டும் அப்படின்னு சொல்லி சாப விமோச்சனம் அளித்தார். அப்போ இந்த முனிவருடைய சாபத்தால யானை வடிவம் பெற்ற மன்னன் என்ன செஞ்சார், கஜேந்திரன் என்ற பெயர்ல யானை கூட்டத்தின் தலைவனாக மாறினான். அப்ப காடு இது எல்லாமே என்ன செய்வான், சுற்றி திரிஞ்சான். அப்ப இந்த யானைக்கு விழாப்பழம் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்ப விழாமரங்கள் நிறைந்த வன ஒன்றையும் அந்த வனத்தில் பெரியது ஒரு தடாகத்தையும் கண்ட அவன் தடாகத்துக்குள் நுழைந்தான். அப்ப துதிக்கையால் நீரை வாரி வாரி இறைத்து கொண்டு விளையாடினான். அப்ப நீருக்குள்ளேயே வெ வெகு நேரம் மூச்சை பிடித்து கொண்டு அமிழ்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட அவன் அந்த நீர்நிலைக்கு வரக்கூடியவரை என்ன செய்வார்னா ஆஹ் தண்ணிக்குள்ள இருந்து பிடிச்சு வந்து என்ன செய்ய காலை வச்சு இழுத்துட்டு விளையாடுவார். அப்போ அதே அந்த மாதிரி ஒரு விளையாடும் பொழுது அகத்திய முனிவருடைய ஆஹ் க ஆபத்தை சந்தித்தான். அப்ப அந்த அதனால அகத்திய முனிவர் என்ன செஞ்சாரு, வெகு சாபம் கொண்டார். அப்ப நீருக்கடியில் பதுங்கி தன் இரையை பற்றி இழுத்து உண்ணும் முதலை போல நீ நடந்து கொண்டதனால் முதலையாக மாறு அப்படின்னு சாபம் போட்டார். அப்போ இந்த சாப விமோசனம் வேண்டி அந்த முனிவரிடமே கதறி அழுதார். அப்ப திருமால் தன் சக்கராயுதத்தால் முதலை வடிவலான உன் உடலை துண்டிக்கும் போது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் அப்ப நிவர்த்தி கொடுத்தார் அவர். அப்போ அந்த தடாகத்தில் குதித்து விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தார். நீருக்கடியிலே சரசென்று வந்து பளிச்சென்று யானையின் முன்காலை பற்றியது. திடுக்கிட்ட யானை பதறிய போது காலை உதறியும் அது விடவில்லை. அப்ப முதல் முதலை பிடி சிறிது தளரவில்லையேன்னு தன்னை காப்பாற்ற வல்ல நாராயண் ஒருவரே அப்படின்னு கஜேந்திரனுக்கு புரிந்தது. அதனால யாரை ஆழ்ந்து தியானித்ததால் தான் இந்த நிலைக்கு ஆளாகுமோ அப்படின்னு நினைச்சிட்டு அதை அவர்தான் தன்னை காக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். உடனே தன்னுடைய துதிக்கையை உயர்த்தி ஆதிமூலா என்னை காத்தருள்வா அப்படின்னு அழுதார். அந்த பக்தவச்சலனின் பரந்தாமன் பக்தனின் குரல் கேட்டு ஓடோடி வருவராயிற்றே, ஆபத் பாந்தவா அநாத ரட்சகா ஆதிமூலா என்னை காப்பாற்று என்று கஜேந்திரன் அலையது ஏழு உலகிற்கும் கேட்டது. அதை க அந்த கணமே கருடன் மீதேறி ஆகாயத்தில் பறந்து வந்தார். ஆஹ் அந்த சக்கராயுதத்தால் அதை வெட்டி அவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததாக ஒரு இதுவும் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மிகுந்த பக்தி உடையவர்களாக இருப்பார்கள், சிக்கனமானவர்கள், எச்சரிக்கையாக பேசக்கூடியவர்கள். கவலையே இவங்களுக்கு கிடையாது. சற்று கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள், சகல கலைகளையும் அறிந்தவர்கள், திறமைசாலிகள், தன்னுடைய பெற்றோர்களிடம் பிரியமாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல தூக்கத்துக்கு நித்திரை பிரியர்கள், எல்லா காரியத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள், கவர்ச்சியாகவும் பொருட்ப செறிவுடனும் பேசுவார்கள். உடல் நலத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த மாட்டார்கள். அதனால அடிக்கடி சின்ன சின்ன நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் எங்க போகலாம் அப்படின்னா கபிஸ்தலம், அதாவது தஞ்சை மாவட்டம் பாபநாசத்துக்கு அடக்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் திருவையாறு சாலையில் அமைந்தது இந்த வ வைணவ திவ்ய தேசம். சரிங்களா? விழாமரம் தான் இந்த வனத்துல வந்து அதிகமாக இருக்குது. இங்க போய் என்ன செய்யலாம், வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி நெல்லை மாவட்டம் வீரநல்லூருக்கு வடகிழக்கு ஏழு கிலோமீட்டர்ல இருக்கு ஆஹ் அத்தால நல்லூர் அப்படிங்கிற பேரு. இங்கேயும் போய் வந்து வழிபடலாம். அப்புறம் தீயத்தூர் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆவுடையார் கோவிலுக்கு அருகில் இருக்கு, இங்கேயும் வழிபடலாம். அடுத்தது திருநின்றியூர் மயிலா மயிலாடுதுறைக்கு வடகிழக்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆஹ் இது இருக்கு. ஆஹ் அதனால இங்கேயும் போய் வழிபாடு பண்ணும் பொழுது விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய கெடுபலன் குறையும். அது மட்டும் இல்ல, முருகனை நினைத்து வழிபடுபவர்களுக்கு உங்க உங்க ஜாதகத்தில் ஆஹ் அந்த செவ்வாய் எந்த வீட்டுல இருக்குதோ அந்த கிழமைக்குரிய நாளில் நீங்க முருகன் வழிபாடு செய்தால் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், நல்ல பலன் கொடுக்கும் என்பது விதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய்.